உலகத்தில் உள்ள பெரும்பான்மையான மக்களிடம் இருக்கிற ரெண்டே கேள்வி. ஒன்று, பேய் இருக்கா இல்லையா? எல்லா நாட்டிலையும் இருக்குதுங்க. வந்து ஒரு தரப்பினர் பேய் இருக்குன்றாங்க, ஒரு தரப்பினர் பேய் இல்லைங்கன்றாங்க. பேயின்ட்டே ஒரு கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னு நீங்கள் முழுமையாக அந்த வீடியோவை பாருங்கள். வந்து முக்கியமான விஷயம், இந்த பேய் இருக்கா ஆவி இருக்கா அப்படின்றதுக்கு ஒரு பேய் படத்துக்கு பாக்கியராஜ் அவர்கள் ஆடியோ லான்ச் வந்திருந்தார். அவர் என்ன சொன்னார், அவருக்கே ஒரு பாணியில் சொல்லியிருந்தார். இப்போ ஒருத்தரை கொன்னுட்டு அவர் செத்து போயிடுறாரு, அவர் ஆவியாக மாறிடுறாரு, பேயாக மாறிடுறாரு, ரைட்டு. இந்த கொன்னவரை தூக்கி ஜெயிலில் போட்டுடுறாங்க இல்லைங்களா, அந்த ஆவியோ பேயோ அது ஜெயிலுக்குள்ளே போய் அவரை கொண்டு இல்லாமல் அவரை பழி வாங்கலாமே, ஏன் பண்ண மாட்டேங்குதுன்னு லாஜிக்கான ஒரு விஷயத்தை கேட்டார். வந்து அந்த அரங்கமே சிரிச்சுது. அது சிரிப்பதுக்காக இருந்தாலும் ஒரு சீரியஸான ஒரு விஷயந்தான். சரி, இப்போ எதுக்குங்க பேய் இருக்கா இல்லையான்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கும். முக்கியமாக அதை சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன் நான். யாருன்னா அந்த விஜே அர்ச்சனா, பிக் பாஸ் புகழ் விஜே அர்ச்சனாவுடைய ஒரு இன்டர்வியூ பார்த்தப்போ அவங்க ஒரு விஷயத்தை ரொம்ப சீரியஸாகவே சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, ஒரு சீரியலுக்காக நைட் ஷூட் முடிச்சுட்டு நான் காரில் ஒத்தையாக வந்துக்கிட்டு இருந்தேன். வந்துக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப தூரத்தில் வந்து ஒரு உருவம் தெரிஞ்சுது. அது ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி, எந்த வாகன போக்குவரத்தும் இல்லை. ஒரு உருவம் தெரிஞ்சுக்கிட்டே இருந்தது. அந்த உருவத்தை கொஞ்சம் முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் பயமாக இருந்தாலும் சரி யாரோ கூட இருக்கலாம் அது அப்படின்னு சொல்லி காரை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அப்படி அப்படி திருப்பிக்கிட்டு போகும்பொழுது அப்படியே என் காரோடைய இதுல சைடில் அந்த உருவம் வந்து ஒட்டிக்கிச்சு, கம்மு மாதிரி. இது உண்மை, இது வந்து நான் பொய் சொல்லலை. நான் வந்து சைட் மிரரில் பார்த்தப்போ எனக்கு நடுங்கி போயிட்டேன். கொஞ்ச நேரம் நடுங்கி போயிட்டு என்னென்ன ஸ்லோகம்லாம் சொல்லிக்கிட்டு ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தோம்னா திரும்ப பார்த்தா அது இல்லை. எங்கள் வீட்டில் வந்து சொன்ன பிறகு அவங்களும் ஒரு மாதிரி நம்பி நம்பாமலாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்த விதமான இரவு படப்பிடிப்பாக இருந்தாலும் போகக்கூடாது, போனாலும் ஒத்தையில் போகக்கூடாதுன்னு ஒரு முடிவோடு இருந்தேன் அப்படின்னு ரொம்ப சீரியஸாக சொன்னாங்க. vj archana எது சொன்னாலும் அது பெரிய பரபரப்பாக மாறும் வந்து. ஏன்னா பிக் பாஸ் புகழை தாண்டி அதற்கு முன்னே ராஜா ராணி அப்படின்ற ஒரு சீரியல் மூலியமாக வந்தவர்கள். அவர் வந்து பிக் பாஸ்குள்ளே வந்ததுலேருந்து அந்த வைல்ட் கார்டு மூலியமாக தான் வந்தாங்க. வந்ததுலேருந்து ரொம்ப அர்ச்சனா தான் அர்ச்சனா தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு தரப்பு வேற வேறன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பிக் பாஸ் அடுத்த சீசன் ஆரம்பிக்கும் போது அப்புறமா வந்து அர்ச்சனா, விஜய் அர்ச்சனா வெளியே வந்து பெய்ட் ப்ரொமோஷன்லாம் பண்ணி அவர் ஒரு பெரிய தில்லாலங்கடி வேலைலாம் பண்ணியிருக்காருன்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தது. கடைசியில் டைட்டில் வின்னர் ஆகிட்டாங்க வந்து. இதுக்கு இடையில கூட ஒரு முக்கியமான ஒரு கவிஞரை வந்து மீட் பண்ணி விஜய் அர்ச்சனா ஆசீர்வாதம் வாங்கியிருந்தாங்க. அந்த சமயத்தில் கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து அந்த ஃபோட்டோவுக்கு வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, ரொம்ப இதுவாக இருங்க, அப்புறமா பார்த்து நடந்துக்குங்க, அவர் இதுவான ஆள்னு அதுக்கு ஒரு தரமான ஒரு பதிலடி கொடுத்துருந்தாங்க அர்ச்சனா. என்னென்னா, எங்கள் அப்பா வந்து ஒரு தமிழ் பேராசிரியர். அவர் வந்து நான் சின்ன வயசுலேருந்து பாரதியார் கவிதைகளை படிக்க வச்சு என்னை வந்து வளர்த்தாரு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கவிதை, இலக்கியம், சிறுகதை இதெல்லாம் படித்து தமிழில் நிறைய நூல்கள்லாம் படிச்சிருக்கேன் நான். அந்த கவிஞருடைய பெரும்பான்மையான நூல்களை நான் படிச்சிருக்கேன். அவர் ரொம்ப நாள் பார்க்கணுன்னு ஆசை. ஒரு விழாவில் எதிரும் புதிருமா வந்தார். வந்த பிறகு நான் சொன்னப்போனே அவர், நான் இந்த மாதிரி விஷயத்தை சொன்ன உடனே அவர் ரொம்ப மகிழ்ச்சி ஆகிட்டார். உங்கள் தந்தை வந்து தமிழ் பேராசிரியரா அப்படின்ட்டு அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து எனக்கு தலையில் வச்சு ஒரு ஆசீர்வாதம் பண்ணார். இதெல்லாம் ஏங்க இப்படி விமர்சனம் பண்ணுறீங்க, கொச்சைப்படுத்துறீங்க, உங்களுக்கு நாகரிகமே இல்லையா அப்படின்ற அளவுக்குலாம் வந்து பதில் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப புத்திசாலியான பெண். சரி, இப்போ vj archana சொன்ன பிறகு நிறைய பேர் வந்து ஏன்னா நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க அவங்களுடைய இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உண்மைதான் பேய் இருக்குது பேய் இருக்குன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க வந்து. இப்போ இது ஒரு பக்கம் வந்து பேய் இருக்கா இல்லையான்றத ஒரு விஷயமா ஓடிக்கிட்டு இருக்கு. ரொம்ப ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இயக்குனர் பேரரசுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நிஜமான ஒரு சம்பவத்தை ஒன்று சொன்னாருங்க வந்து. என்னென்னா, அவர் சென்னைக்கு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும் பொழுது அவர் வந்து ஒரு நண்பருடைய அறையில் போய் கெஸ்ட்டாக கொஞ்ச நாள் தங்கியிருந்தாராம். ஏன்னா புதுசாக ஒரு அறை ஒரு ரூம் வாடகைக்கு பிடிக்க முடியலன்ட்டு ஒரு கெஸ்ட்டாக ஒரு மாதம் ஒரு 1.5 மாதம் தங்கிக்கிறேன், அதுக்கு என்ன பேமெண்ட்டோ அதை நான் கொடுத்துட்றேன் என் பங்குக்கு அப்படின்ட்டு. அப்படின்னா நைட் ஆனவுடனே அந்த நண்பர் என்ன பண்ணுவாராம், சாமி படம் இருக்குமா, அந்த சாமி படத்துக்கு நேராக தலையை வச்சு படுத்துவாப்பலாம், விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருக்குமா. படுக்கிறதுக்கு முன்னாடி பட்டை பட்டியை விபூதியெலாம் அடித்து அவர் பாட்டு சைலண்ட்டாக வந்து ஏதோ ஸ்லோகம்லாம் சொல்லிட்டு படுப்பாராம். இவருக்கு சரி ஓகே அப்படின்ட்டு இவருக்கு ஒரு சின்னதாக ஒரு கட்டில் ஒன்று இருக்குமா, அதில் படுத்துங்க நீங்கள் அப்படின்னு இவர் படுத்துக்கிட்டு இருப்பாரு. இவரும் காரணம் கேட்கலையா. ஒருத்தர் என்னன்னா சரி பக்தியோடு இருக்கார் அவர், அவருக்கு என்ன இதுவாக வந்து சில பேர் இரவில் வந்து இந்த ஸ்லோகம்லாம் சொல்லிட்டு படுப்பாங்க, சில பேர் கந்த சஷ்டி கவசம் சொல்லிட்டு படுப்பாங்க. அது மாதிரியான ஒரு விஷயமா இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காப்புல. இப்படியே தொடர்ந்து போனால் ஒரு 4வது நாள் வந்து இந்த ஜன்னல் வழியாக வந்து ஒரு உருவம், ஒரு ஆண் உருவம் வந்து தம்பி தம்பி அப்படின்னு குரல் கொடுத்தான். ரொம்ப சீரியஸாக சொன்னாருங்க, குரல் கொடுத்து தான். இவர் என்ன பண்ணாரு, எழுந்து என்னங்க அப்படின்னு கேட்டாப்லையா. இது மாதிரி வந்து கீழே மோட்டர் போட்டிருக்குது, மொட்டை மாடியில் வந்து டேங்க்கு ரொம்பி தண்ணி வந்து வழிதான் போய் பார்த்துட்டு வாங்க தம்பி அப்படின்னு. மணி என்ன, மணி நைட்டு 1 மணியா? இவர் சீரியஸாக கொஞ்ச நேரம் எழுந்துட்டாராம். எழுந்துட்டு திரும்பவும் அந்த அந்த உருவம் வந்து சொல்லுதான் வந்து, தயவு செய்து மொட்டை மாடியில் போய் டேங்க்கு ரொம்பிடுச்சான்னு போய் பாருங்க அப்படின்னு. இவர் ரெடி ஆகிட்டுக்கிறாரு. அந்த கையிலெல்லாம் கட்டிக்கிட்டு ரெடியான பிறகு சரி என்ன அந்த அறை நண்பரை கேட்கலான்ட்டு அவரை எழுப்பியிருக்காரு. எழுப்பி என்னங்க அது மாதிரி கீழே ஏதோ மோட்ரு போட்டிருக்காங்களாம், மேலே வந்து டேங்க்கில் தண்ணி ரொம்பிடுச்சான்னு ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போகிறாருன்னா இவர் ஐயோயோ ஏன் ஏன் இது மாதிரி வேலை அவர்கிட்ட ஏன் பேச்சை கொடுத்தன்ற ரேஞ்சில் இவர் பதறாரா வந்து. இவர் பதறின பதறல இவருக்கு வந்து ஒன்றுமே புரியலையாம். என்னங்க சொல்கிறீங்கன்னா, ஏங்க காலிங் பெல் இருக்குது, கதவு இருக்குது, இதெல்லாம் தட்டாமல் இதெல்லாம் அழுத்தாமல் ஒருத்தர் ஜன்னல் வழியாக வந்து சொன்னாருன்னு சொன்னால் அது என்ன அர்த்தம்? கம்முன்னு என் பக்கத்தில் படுங்க, இந்த விபூதியை அடிங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பட்டையை போட்டு படுக்க வச்சுட்டாராம் வந்து. படுக்க வச்சா மறுநாள் காலையிலேருந்து பேரரசுக்கு குளிர் ஜுரமா, அப்படியாப்பட்ட குளிர் ஜுரம் தூக்கி தூக்கி போடுதான். ஏன்னா வந்தது பேய், அப்படின்னு இவர் அறை நண்பர் வந்து அதை நினச்சிட்டு இருக்காரு. இவரும் அதை நம்பிட்டார் வந்து. மேபி அதை சொல்கிறார் வந்து, அது அது ஆவிதான், அது பேய் தான்றார் வந்து. மறுநாள் ஜுரம் நிற்கலை, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போன அந்த நண்பர் வந்து அப்படியே போய் மவுண்டோட தர்காவில் போய் அவருக்கு மந்திரிச்சு ஒரு 2-3 நாள் சரியான பிறகு இந்த ரூமே வேணாண்டா சாமி அப்படின்ட்டு கிளம்பி அவர் ஓடியே போயிட்டார் வந்து. இது நடந்த சம்பவத்தை ஆமாங்க இருக்குங்க அப்படின்ட்டு சொன்னார் வந்து. எனக்கே பெரிய ஆச்சரியமாக இருந்து கொஞ்ச நேரம் நமக்கே திகில்னு ஆகி போச்சு வந்து. சொன்ன பிறகு எங்கள் அவ்வளோ பெரிய இயக்குனர் அவருக்கு நடந்த சம்பவத்தை சொல்லியிருக்காரு. இது வந்து ரொம்ப காலமாக இருக்குது. பொதுவாக வந்து அந்த பனிப்பிரதேசங்கள் தான் இந்த மாதிரியான பேய் பூதம் இதெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இதை தாண்டி சில பாலிவுட் நட்சத்திரங்களுடைய பேட்டியெல்லாம் இருக்குது, அவங்களுடைய அனுபவங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கேட்கும்போது உண்மையிலே நமக்கு திகில்னு இருக்குது வந்து. குறிப்பாக இன்றைய இளைய தலைமுறைக்கு பிடித்தமான நடிகராக இருக்கிற வருண் தவான், பாலிவுட் நடிகர், அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார் வந்து என்னென்னா, ABCD அந்த படத்தினுடைய செகண்ட் பார்ட்டுக்காக லாஸ் வேகன் நகரில் போயிட்டு நாங்கள் படப்பிடிப்பு நடத்தும் பொழுது ஒரு ஹோட்டல் அறையில் தங்கியிருந்த பொழுது அந்த ஹோட்டல் அறைக்கு பக்கத்து ரூமில் யாருமே கிடையாது. ஆனால் வந்து நைட்டு முழுக்க வந்து விசும்பி விசும்பி அழற சத்தமாக கேட்டுக்கிட்டு இருந்தது. ஓகேன்ட்டு வெளியே வந்து அந்த ரூமை பார்த்த பிறகு அந்த ரூம் வந்து வேக்கண்ட் அப்படின்னு போட்டிருந்தது, யாரும் இல்லை அப்படின்னு. என்னடா திரும்ப வந்த பிறகு அந்த சத்தம் வந்து பக்கத்து அறையில் இருக்கிற சத்தம் இங்கே கேட்டுட்டு இருந்தப்போ ஒரு மாதிரி திகிலாயிடுச்சு. ஆயிட்ட பிறகு என்னன்னே சொல்ல தெரியல. அங்கே இருக்கிற வெள்ளைக்காரர்களிடம் இது சம்மந்தமாக நமக்கு எதுவும் சொல்ல முடியல. மறுநாள் படப்பிடிப்புக்கு வந்து இந்த விஷயத்தை சொல்லும்பொழுது யாருமே நம்பலை. அப்போ என்ன பண்ணேன்னா, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கூப்பிட்டு என் ரூமில் தங்க வச்சப்போ, சார் இவ்வளோ பெரிய சூட் ரூமா சார், என்ன தங்க வைக்கிறீங்கன்னு, இதில் தங்குங்கன்னு சொல்லிட்டு நான் உங்கள் ரூமில் தங்கிக்கிறேன்னு எல்லாருமே வந்து ஒரு ஆச்சரியமாக பார்த்தாங்க. அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரு ஒரு 2 மணிக்கு வந்து இவருடைய அரைக்கதவை வந்து தட்டி, சார் எதுக்கு நீங்கள் தங்க வச்சிங்கன்னு இப்போ தெரியுது எனக்கு, ஒரே விசும்பல் சத்தம் அழற சத்தமாக கேட்குது, எங்கேருந்து கேட்குதுன்னு தெரியல, தூக்கமே இல்லை சார், பயமாக இருக்குது அப்படின்னா அந்த அறை அந்த அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு ஒதுக்கப்பட்ட அந்த ரூமில் இவர் தங்கியிருந்திருக்கிறார் வந்து. இந்த மாதிரி சம்பவங்கள். குறிப்பாக நடிகர் கோவிந்தா பாலிவுட், அவர் ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பூனே பக்கத்தில் ஒரு படப்பிடிப்புக்கு நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி போனப்போ ஒரு அறையில் தங்கினேன். தங்கிட்டு இருக்கும் பொழுது வந்து ஒரு வயதான ஒரு பெண்மணி ஒரு என் மார்பு மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு அப்படியே அழுத்துற மாதிரியான ஒரு ஒரு விஷயம், ஒரு ஃபீல் இருந்தது. எனக்கு ஒன்றுமே புரியல. கண்ணை முடிச்சு பார்த்தா ஒரு உருவம் தெரிஞ்சுது, தலைவரி கோலமாக உருவம் தெரிஞ்சுது. உருவம் தெரிஞ்சோடனே லைட்டு போட்டோடனே அந்த உருவம் மறைஞ்சு போச்சு அப்படின்னாங்க. நான் இது சம்மந்தமாக என்னுடைய மருத்துவர்கிட்ட கேட்டப்போ வந்து ஆக்சிஜன் லெவல் கம்மியாகும் பொழுது இந்த மாதிரியானலாம் உருவாகுங்க, இந்த மாதிரிலாம் தோணும், அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்ட்டாரு. ஆனால் இவ்வளோ காலம் நான் சினிமாவில் எத்தனையோ படப்பிடிப்புக்கெல்லாம் போயிருக்கிறேன். நான் வந்து நான் பார்க்காத ஊரே கிடையாது, போகாத நகரமே கிடையாது. ஒரு அறையில் நான் தங்கியிருந்தப்போ அங்கே தான் ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாருன்ற மாதிரி அந்த தகவல்லாம் சொன்னாங்க. அங்கெல்லாம் கூட நான் தைரியமாக தங்கிட்டேன்.
இந்த உருவம் உட்காந்து என் மார்பு மீது அழுத்தியதை வந்து என்றைக்கே நான் மறக்கவே மாட்டேன். இதெல்லாம் ஆக்சிஜன் லெவல் கம்மி, அப்புறம் சும்மா நம்ம வந்து மனப்பிராந்தி, இதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லிக்கிறது அந்த சமயத்தில் ஒரு பெரிய பரபரப்பாக இருந்தது வந்து. குறிப்பாக ரன்வீர் சிங் அவர் என்ன சொல்லுங்கன்னா, பஜிரோ மஸ்தானி அப்படின்ற ஒரு படம், அந்த படத்தில் நடிக்கிறதுக்காக நான் வந்து குஜராத்தில் சூரத் பக்கத்தில் ஒரு இடத்துல வந்து அந்த படப்பிடிப்பு நடந்தது. படப்பிடிப்பு முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு ஹோட்டல் அறையில் தங்கினோடனே நான் ஹோட்டலில் உட்காந்துட்டு இருந்தேன். அந்த கேரக்டர்லேருந்து என்னால் மீளவே முடியல. அது திரும்ப திரும்ப அது ஞாபகத்திலே இருந்தது. பொதுவாக அந்த மாதிரியான படங்கள் பண்ணும்பொழுது அந்த கேரக்டர் மனசுக்குள்ளே உட்காந்துரும். சரி, அதுலேருந்து மீண்டு வர்றதுக்காக நான் டிவி பார்த்துட்டு இருந்தேன், மொபைல் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் அந்த ரூமில் இருந்த நாற்காலி வந்து அப்படியே மெதுவாக நகரெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. அந்த திரைச்சீலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட ஆரம்பிச்சோன்னே எனக்கு உண்மையிலே முதல்ல நம்பலை, நாற்காலி யாராவது கட்டி இழுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி நான் வந்து யாராவது விளையாட்டுத்தனம் பண்ணுறாங்களான்னு போய் பார்த்தா கிடையாது. திரும்ப நின்று போச்சு. திரும்பவும் அதை அப்படியே நகர ஆரம்பித்தோடனே கொஞ்சம் பயம் வந்தது. அந்த ஏசி ரூம்லேயும் வேர்க்க ஆரம்பிச்சுது. உடனே ரிசப்ஷனுக்கு ஃபோன் பண்ண டெட்லைனாக இருந்தது. இந்த நேரம் நான் வந்து அப்படி ஒரு உணர்வை நான் சந்தித்தேன். ஒரு சமயம் அந்த கேரக்டரே வந்ததா என்னான்னு தெரியல எனக்கு. ஓகே, எனக்கு அந்த பேய் பூதம் இது மாதிரிலாம் முதல்ல நம்பிக்கை இல்லாமல் இருந்தது, இப்போ நான் நம்புகிறேன் அப்படின்னு அவர் வந்து ஒரு பக்கம் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தது. பாலிவுட்டில் பெரிய பரபரப்பாச்சு வந்து. அப்புறம் சோகா அலிகான் இவங்க வந்து ஹவாலி அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது, அது எங்கன்னா ஒரு உத்தரப்பிரதேசத்துடைய ஒரு பின்தங்கிய ஒரு பகுதியில் அந்த படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து பக்கத்தில் இருக்கிற லக்னோவிலேயே எங்கேயோ வந்து ஒரு நகரில் வந்து ஹோட்டலில் தங்க வேண்டியதாக இருந்தது. அந்த படப்பிடிப்பு முடிச்சுட்டு அந்த ஹோட்டலுக்கு வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னோடு யாரோ பக்கத்தில் உட்காந்துட்டு வரா மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். காரில் ஹோட்டல் அறையில் படுத்த பிறகு என் பக்கத்தில் யாரோ படுத்த மாதிரியே இருக்கும். அப்புறம் அந்த அந்த அறைக்குள்ளே அந்த ரூம்குள்ளே யாரோடைய நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருந்தது. ஒரு 2 நாள் 3 நாள் போயிடுச்சு. 4வது நாள் எனக்கு ரொம்ப பயமாகி போய் அந்த படப்பிடிப்பு குழுவினர் டைரக்டர் எல்லாருக்கிட்டையும் சொன்ன பொழுது வந்து அவங்க எதுவும் நம்பலை. அதில் இருந்த ஒரு லைட்மேன் என்ன சொன்னார், இந்த இடத்துல ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டு ஒரு நூற்றுக்கணக்கான பேர் அங்கே வந்து இறந்துட்டாங்க, அந்த ஆவிகள் கூட இருக்கலாம் மேபி அப்படின்னு சொன்னார் வந்து. ஏன்னா அந்த இடம் வந்து ஒரு துர்மரணம் நடந்த ஒரு இடம், அந்த இடத்துல வந்து இருந்து கூட இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்திருக்கலாம்னு சொன்ன பொழுது இது வரைக்கும் நம்பாத நான் அந்த நேரம் நம்பினேன் இப்படிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க வந்து. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த விஜே அர்ச்சனா ஒரு பற்ற வச்ச ஒரு நெருப்பு, இல்லை அது அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த அனுபவம், இப்போ பேய் இருக்கா இல்லையான்ற ரேஞ்சில் வந்து ஒரு பட்டிமன்றம் ஒரு ஆராய்ச்சியை நடத்துகிற அளவுக்கு போயிட்டே இருக்குது. இந்த விஷயம் காலாகாலமாக எந்த அளவிற்கு வந்து பகுத்தறிவு ஒரு பக்கம் நமக்கு சொல்லப்படுகிறதோ, இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான விஷயங்களும் நமக்கு வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறது. இதற்கு ஒரு முடிவு இல்லையா என்பது அதெல்லாம் முடிவே கிடையாது வந்து. நம்புறவங்க ஒரு பக்கம், நம்பாதவங்க ஒரு பக்கம். நீங்கள் எதை டிசைட் பண்ணுறீங்களோ நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க. நன்றி.